ടീച്ചറെ.
ആഗ്നാഥ്.
ടീച്ചറെ.
കാർത്തിക്.
ടീച്ചറെ.
കൃഷ്ണദേവ്.
ടീച്ചറെ.
பின்பக்கம் திரும்பி அமர்ந்தவாறு தன்னிடம் படிக்கிற மாணவர்களுடைய பெயரை அவங்க டீச்சர் என்று சொல்கின்ற ஒரு வார்த்தையை வச்சு யாருன்னு கரெக்டாக கண்டுபிடிக்கிறாங்க.
ടീച്ചറെ.
കാശിനാഥ്.
ടീച്ചറെ.
ധ്യാൻ.
ടീച്ചറെ.
ശ്രീദേവ്.
உண்மையிலே இந்த வீடியோவை பார்க்கும்போது ரொம்ப அழகா இருக்குது. மாணவர்களை ஆசிரியை புரிந்து வைத்திருப்பது எந்த அளவுக்குன்றது வீடியோ பார்க்கும்போது புரியுது.
ടീച്ചറെ.
വേദ ജയം.
ടീച്ചറെ.
ഒന്നും കൂടി, ഒന്നും കൂടി.
ടീച്ചറെ.
നിഹാര P R.
ടീച്ചറെ.
സിയ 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 ലക്ഷ്മി.
இப்படி ஒரு வார்த்தை குரலை வைத்து அது யார் அப்படின்னு கரெக்டாக கண்டுபிடிக்க முடியும் என்பது ஆச்சரியமா இருக்குது. கேரளாவில் இருக்கிற ஒரு பள்ளியில் பதிவு செய்யப்பட்ட வீடியோ இது. ஆசிரியையின் பெயர் நவ்யஸ்ரீ.
ടീച്ചറെ.
നിഹാൽ ദേവ്.
ടീച്ചറെ.
നിശാൽ കൃഷ്ണ.
ടീച്ചറെ.
നിവേദ്.
குரலை வைத்து ஒருத்தர் ரெண்டு பேரை கரெக்டாக சொன்னாங்கன்னா பரவாயில்ல, ஆனால் இவங்க தன்னிடம் பயிலும் அனைத்து மாணவ மாணவிகளின் பெயரையும் ரொம்ப கரெக்டாக சொல்கிறாங்க.
ടീച്ചറെ.
രേവതി.
ടീച്ചറെ.
പിന്നെ ഋഷിക.
ടീച്ചറെ.
ലക്ഷ്മി.
உங்களுடைய அறிவு புலமை எந்த அளவுக்கானது, நீங்க மாணவ மாணவிகளுக்கு கற்பிக்கும் விதம் எப்படி இருக்கும் என்று தெரியுது. மென்மேலும் உங்களது பணி சிறக்க எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம்.